இந்த உலகை தமது இரு கண்களால் பார்வையிட முடியாவிடினும் இந்த உலகின் பார்வை ஒரு நாள் தமது பக்கம் திரும்பும் என்ற நம்பிக்கையில் இன்றும் பலர் எம்மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். வெள்ளை பிரம்பு தினமான இன்று தமது அடிப்படை வாழ்வாதார நிலைமைகள் குறித்து அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கல்முனை பாண்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த நாகராசா புவிதா பார்வையின்றிய நிலையிலும் சுய முயற்சியில் வாழ்ந்து வருகின்றார். 36 வயது எட்டியுள்ள புவிதா தனது 5 வயதில் இரு கண்களினதும் பார்வையை பறிகொடுத்துள்ளார். வாழ்வியலின் உத்வேகத்தை மாத்திரம் தனது ஊன்றுகோலாக கொண்டு வாழ்ந்து வரும் புவிதாவிற்கு அரசு உதவியாக கிடைப்பது 3000 ரூபாய் மாத்திரமே. வேறு எந்தவித உதவித்தொகையுமின்றி தனது காலத்தை கழித்து வரும் புவிதா நூல் சுற்றுவது, கோழி வளர்ப்பது போன்ற சிறு சிறு வேலைகளை செய்வதே தனது குடும்ப வருமானத்தை கவனித்து வருகின்றார்.
எங்களுக்கு அரசாங்கத்தால் எந்த உதவியும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் இப்படித்தான் கஷ்டப்பட்டு நாங்கள் தொழில் செஞ்சு சாப்பிட்றோம். சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்தை முன்னிட்டு நான் இந்த தொழில் செய்கிறேன்னு சொன்னால் கோழி வளர்க்குறதும் நூல் நாளாந்தம் நூல் வாங்கி கொண்டு வந்து பக்கத்துல போய் நூல் வாங்கி வந்து சுற்றி தான் நாங்கள் உங்களோட வாழ்க்கை செலவை ஓட்டி கொண்டிருக்கிறோம். கச்சான் வரத்தெல்லாம் வைத்து தான் நாங்களோட வாழ்க்கை செலவை ஓட்டி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இதுக்குரிய உதவியெல்லாம் இங்கே தான் பெற்றுத்தர வேணும்.
வெள்ளைப்பிரம்பு தினத்திலாவது விசேட தேவையுடையவர்களின் தேவைகளை கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது.